டெல்டா விவசாயிகளுக்கு பச்சை துரோகம் செய்வது யார்? திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் விவசாயிகளை வஞ்சிக்கும் விடியா திமுகவின் பொம்மை முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இப்ப கூட மத்திய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த மழையால் நனைந்த அந்த நெல்மணிகள் எல்லாம் ஈரப்பதத்தில் 28% இருக்குன்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். நான் நேரடியாக போனேன். ஆனால் முதலமைச்சர் திரைப்படம் பார்க்க போயிட்டார். விவசாயிகளை பார்க்கல, விவசாயிகள் வடிக்கிற கண்ணீரை தெரியல, படம் பார்க்க போனார். ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனையை எப்படியாவது தீர்க்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும்.
நாளை விஜய் முன்னிலையில் தவெகவில் செங்கோட்டையன் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இந்த இயக்கத்திற்காக நான் உழைத்த எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் உறுப்பினரை நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மேலே எந்த கருத்தும் இப்போது சொல்வதற்கு.
உயிரோடும் உணர்வோடும் இருக்க வேண்டிய தமிழ் பற்றை தங்கள் பிரிவினைவாத அரசியலுக்காகவும் தங்கள் பிழைப்புவாத வியாபாரத்திற்காகவும் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறது திமுக என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா கனடா இடையிலான உறவு படிப்படியாக வளர்ந்து வருகிறது என கனடா வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் கூறியுள்ளார். அயோத்தியில் நேற்று காவி கொடி ஏற்றியது வரலாற்று சிறப்புமிக்க தருணம். இது கொடி அல்ல, இந்தியாவின் கலாச்சார அடையாளம் என பிரதமர் நரேந்திர மோடி அங்கு பேசுகையில் தெரிவித்தார். பீகாரை முன்னேற்றும் வகையில் செயல் திட்டங்களை தயாரிக்க தலைமை செயலாளர் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஆப்கானை சேர்ந்த 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஆப்கானிஸ்தான் உரிய நேரத்தில் பதிலடி கொடுப்போம் என எச்சரித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் என்னை குறிவைத்தால் நான் தேசத்தையே உலுக்குவேன் என்று SIR நடவடிக்கைக்கு எதிரான பேரணியில் பேசிய அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். எத்தியோப்பியாவில் எரிமலை வெடித்ததன் காரணமாக 11 வழித்தடங்களில் விமானங்களை ரத்து செய்வதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. கவுஹாத்தி டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி இந்திய அணிக்கு 549 ரன்கள் இலக்கு நிர்ணயித்துள்ளது.